தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகராக நீண்ட காலமாக ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவர்தான் நாகார்ஜுனா. ரட்சகன், பயணம் போன்ற திரைப்படங்கள் மூலம் தமிழ் திரையுலகிலும் தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கியுள்ளார். சமீபத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கிய கூலி திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருந்த அவர் தற்பொழுது தனது 100வது படத்தில் நடித்து வருகிறார் என்பது தெலுங்கு சினிமா மட்டுமல்ல, தமிழ் திரையுலகமே எதிர்பார்க்கும் ஒரு முக்கிய நிகழ்வாக மாறியுள்ளது. பொதுவாக இத்தகைய மைல்கல் சாதனைகள் பிரம்மாண்டமாக அறிவிக்கப்படும். ஆனால் நாகார்ஜுனா எந்தவிதமான ஆரவாரம் இல்லாமல் கடந்த திங்கட்கிழமை அன்னபூர்ணா ஸ்டுடியோவில் அமைதியாக பூஜை நிகழ்ச்சி நடத்தினார். இது அவரது தனித்துவமான பண்பையும் சினிமா மீதான அவரது நேர்மையான அணுகுமுறையும் காட்டுகிறது. இந்த 100வது படத்தை நித்தம் ஒரு வானம் திரைப்படத்தை இயக்கிய இயக்குனர் ரா கார்த்திக் இயக்குகிறார். தமிழ் சினிமாவில் அசோக் செல்வன், அபர்ணா பாலமுரளி, ரித்து வர்மா, சிவாதமிகா நடித்த அந்த படத்தின் மூலம் ரா கார்த்திக் ஒரு மென்மையான உணர்வுபூர்வமான கதைக்களங்கள் சொல்லும் இயக்குநராக அறிமுகமானார். இந்த புதிய திரைப்படத்தை நாகார்ஜுனா தனது சொந்த தயாரிப்பு நிறுவனமான மனம் என்டர்பிரைஸ் மூலம் தயாரிக்கிறார். இசை அமைப்பாளராக தேவி ஸ்ரீ பிரசாத் பணியாற்றுகிறார் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த படம் சசிகுமார் நடித்த அயோத்தி திரைப்படத்தின் தழுவலாக உருவாகும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. சமூக உணர்வும் குடும்ப பிணைப்பும் மையமாக இருக்கும் இந்த கதையை நாகார்ஜுனா தனது 100வது படமாக தேர்வு செய்து இருப்பது அவருடைய நடிப்பு பயணத்தில் ஒரு முக்கியமான மாற்றத்தை குறிக்கிறது. தற்காலிகமாக கிங் 100 என அழைக்கப்படும் இந்த படத்திற்கு லாட்டரி கிங் என்ற பெயர் சூட்டப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பெயரே கதையின் மையத்தை குறிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சாதாரண மனிதன் எதிர்பார்த்த முறையில் வாழ்க்கையில் வெற்றி பெறும் கதையாக இருக்கலாம். மேலும் இந்த படத்தில் நாகார்ஜுனாவுடன் இணைந்து ஒரு பிரபல தமிழ் நடிகரும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்க உள்ளதாகவும் பேன் இந்தியா ரிலீஸ் திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த 100வது படம் நாகார்ஜுனாவின் நடிப்பு பயணத்தில் ஒரு முக்கிய அத்தியாயமாக மட்டுமல்ல, தெலுங்கு சினிமாவின் வளர்ச்சியையும் தமிழ் தெலுங்கு இணைப்பையும் வலுப்படுத்தும் ஒரு முயற்சியாகவும் பார்க்கப்படுகிறது. ரசிகர்கள் மட்டுமல்ல, திரையுலகமும் இந்த படத்தின் மீது பெரும் எதிர்பார்ப்பை வைத்திருக்கிறது. மேலும் இது போன்ற உங்கள் கமெண்ட்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.